Hallelujah.
Hallelujah.
Praise the Lord. Joyful V C ஐயோட ஆன்லைன் சர்வீஸ்க்கு உங்கள் எல்லாரும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்பொழுது கூட வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் எடுத்து வாசிப்போம். சங்கீதம் தொண்ணூற்றி மூன்று. கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், மகத்துவத்தை அணிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் பராம் பராக்கிரமத்தை அணிந்து அவர் அதை கச்சையாக கட்டி கொண்டிருக்கிறார். ஆதலால் பூச்சக்கரம் அசையாதபடி நிலை பெற்றிருக்கிறது. உமது சிங்காசனம் பூர்வ முதல் உறுதியானது, நீர் அனாதியாயிருக்கிறீர். கர்த்தாவே, நதிகள் எழும்பின, நதிகள் இரைச்சலிட்டு எழும்பின, நதிகள் அலை திரண்டு எழும்பின. திரளான தண்ணீர்கள் இரைச்சலை பார்க்கிலும் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமை உள்ளவர். உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். கர்த்தாவே, பரிசுத்தமானது நித்தியங்களாக உமது ஆலயத்தில் அலங்காரமாயிருக்கிறது. ஆமேன். இப்பொழுது கூட சிஸ்டர் நேஹா அவர்கள் ஜெபிப்பார்கள்.
அப்பா ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, அந்த நாளை கொடுத்தக்கா நன்றி ஏசப்பா. இந்த நேரத்தில் கூட ஏசப்பா, இந்த ஆன்லைன் சர்வீஸ் அட்டன் பண்ணி கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்கள் கண்ணோக்கி பாருங்க, ஆசீர்வதிங்க ஏசப்பா. நீங்கள் அவங்க கூட பேசுங்க, உங்க துதித்து ஆராதிக்க நீங்கள் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க, வல்லமையால் நிரப்புங்க. இயேசு நாமத்தால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இப்பொழுது கூட நம்ம ஒரு பாடலை பாடி ஆண்டவரை உயர்த்தலாம். வல்ல கிருபை.
வல்ல கிருபை, நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. வல்ல கிருபை, நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே, உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் கிருபை என்னை நடத்திடுதே. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. அக்கினியின் சூளையில் வெந்து வெந்து போகாமல் கிருபை தாங்கினதே. என் முடி கூட கருகாமல் புகை கூட அணுகாமல் கிருபை தாங்கினதே. அக்கினியின் சூளையில் வெந்து வெந்து போகாமல் கிருபை தாங்கினதே. என் முடி கூட கருகாமல் புகை கூட அணுகாமல் கிருபை தாங்கினதே. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. பலவித சோதனை நெருங்கிய நேரங்கள் கிருபை தாங்கினதே. என் நெருக்கத்தின் நேரங்கள் நசுங்கி நான் போகாமல் கிருபை தாங்கினதே. பலவித சோதனை நெருங்கிய நேரங்கள் கிருபை தாங்கினதே. என் நெருக்கத்தின் நேரங்கள் நசுங்கி நான் போகாமல் கிருபை தாங்கினதே. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. வல்ல கிருபை, நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. வல்ல கிருபை, நல்ல கிருபை, வழுவாமல் காத்த சுத்த கிருபை, அக்கினியில் வேகாமல் காத்த கிருபை, தண்ணீரிலே மூழ்காமல் தாங்கும் கிருபை. உம் கிருபை என்னை தாங்கினதே, உம் கிருபை என்னை நடத்தினதே, உம் கிருபை என்னை தாங்கினதே, உம் கிருபை என்னை நடத்தினதே. அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா.
அப்பா ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, உங்க வல்ல கிருபை எங்களோட கூட இருந்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இத்தனை நாள் எங்களை நடத்துனீங்களே ஏசப்பா, அதுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நீங்க இல்லாம நாங்க எதுவுமே இல்லை ஏசப்பா. நீங்க தான் ஏசப்பா எங்களை உயர்த்துனீங்க ஏசப்பா. ஏசப்பா, கீழே இருந்து எங்களை உயர்த்தி எடுத்தீங்களே ஏசப்பா. நீங்க இல்லாம நாங்க எதுவுமே இல்லாம இருக்கோம் ஏசப்பா. அது எங்களை உயர்த்தி வைத்த கிருபைக்காக நன்றி ஏசப்பா. இந்த நேரத்துல கூட நான் எம்மாத்திரம் என்ற பாடலை பாடி துதித்து ஆராதிக்கலாம்.
இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு
நான் எம்மாத்திரம்,
என் குடும்பம் எம்மாத்திரம். ஏன் என்னை தெரிந்து கொண்டீர்
தெரியவில்லை,
ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை,
ஏன் என்னை தெரிந்து கொண்டீர் தெரியவில்லை, ஏன் என்னை உயர்த்தினீர் புரியவில்லை. ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், ஆடுகள் பின்னே அலைந்து திரிந்தேன், அரியணை ஏற்றி அழகு பார்த்தேன், அரியணை ஏற்றி அழகு பார்த்தேன். நான் கண்ட மேன்மைகள் எல்லாம்
உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகள் எல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகள் எல்லாம் நீர் ஈந்தும் தயவு. என் திட்டம் ஆசைகள் சிறியதென உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டேன். என் திட்டம் ஆசைகள் சிறியதென உம் திட்டம் கண்டவுடன் புரிந்து கொண்டேன். தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தேன். தற்கால தேவைக்காய் உம்மை நோக்கி பார்த்தேன். தலைமுறை தாங்கிடும் திட்டம் தந்தீர். தலைமுறை தாங்கும் திட்டம் தந்தீர். நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. இதுவரை என்னை நீ நடத்தியதற்கு நான் எம்மாத்திரம், என் வாழ்க்கை எம்மாத்திரம். இதுவரை என்னை நீ சுமந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் குடும்பம் எம்மாத்திரம். நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நான் கண்ட மேன்மைகளெல்லாம் உம் கரத்தின் ஈவு. நான் பார்க்கும் உயர்வுகளெல்லாம் நீர் ஈந்தும் தயவு. நன்றி ஆண்டவரே அப்பா, நாங்கள் பார்க்கும் உயர்வெல்லாம் ஆண்டவரே அப்பா உம் கரத்துடைய ஈவுகள் ராஜா. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா கர்த்தாவே அப்பா நீர் அப்பா உம்முடைய தயவு ஆண்டவரே அப்பா பெரிது ராஜா. ஆண்டவரே அப்பா எங்களோட வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா நாங்கள் ஒன்றுமில்லாத போது தகப்பனே ஆண்டவரே நாங்கள் சோர்ந்து போயிருக்கிற வேளையில ஆண்டவரே அப்பா நாங்கள் பலனற்று போயிருக்கிற வேளையில அப்பா உம்முடைய கிருபை எங்களை தாங்கினது, உம்முடைய தயவு எங்களை நடத்தினது ராஜா. ஆண்டவரே அப்பா உம்முடைய மேலான கிருபைக்கு உமக்கு நாங்கள் என்றென்றைக்கும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா என்றென்றைக்கும் நீர் பெருகவும் நாங்கள் சிறுகவும் வேண்டும் தகப்பனே. அப்பா எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் நீங்க அப்பா வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலியை காண்கின்ற அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நாம் தேவ செய்திக்குள்ளாய் நாம் கடந்து போவோம். சங்கீதம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை நாம் வாசிப்போம். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். கர்த்தரை நான் எக்காலமும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சங்கீதக்காரன் தாவீது இந்த இடத்திலே பாடுகிறான். இரண்டாவது ஒரு காரியம் இரண்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள்.
கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும். ஹல்லேலூயா. கர்த்தரை நாம் எப்படி நாம் மேன்மை பாராட்ட முடியும்? கர்த்தரை துதிப்பதினாலே, கர்த்தரை ஸ்தோத்திரிப்பதினாலே, கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறபடியினாலே, கர்த்தரை ஆராதிக்கிறபடியினாலே, அவருடைய அற்புதங்களை விவரித்து மற்றவர்கள் சொல்லுகிறதுனாலே, சாட்சியாய் மகிமையாய் வாழ்கிறதினாலே கர்த்தரை நாம் மேன்மைப்படுத்த முடியும். ஆம், கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும். நாம் தேவனை முழு ஆத்மாவோடு முழு உள்ளத்தோடு அவரை துதித்து ஸ்தோத்திரித்து ஆராதித்து அவருக்கு சாட்சியாய் மகிமையாய் வாழும் போதும் அவருடைய அற்புதங்களை விவரித்து மற்றவர்கள் கேட்கும்படியாய் நாம் துதித்து ஸ்தோத்திரிக்கும் பொழுதும் இதோ சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். ஆம், நாம் தேவனை துதிக்கிறதுனாலும் ஸ்தோத்திரிக்கிறதுனாலும் ஆராதிக்கிறதுனாலும் அவரை குறித்து நாம் பேசுகிறதுனாலும் நம்மை சூழ்ந்திருக்கிற ஜனங்கள், அதுவும் சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்களாம். ஆம், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்கும் போது அவர்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வரும், அவர்களுக்குள்ளாய் விசுவாசம் வரும், அவர்களுக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும். அப்பொழுது அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். நம்மை சூழ்ந்திருக்கிற சிறுமைப்பட்டவர்கள் யார்? நாம் நினைக்கிறோம் சிறுமைப்பட்டவர்கள் ஏழை எளிய மக்கள் மாத்திரம்தான் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. இதோ செல்வந்தர்களும் சிறுமைப்பட்டு போய் எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள். ஆம், படித்தவர்கள், இதோ பதவியில் இருப்பவர்கள், அதிக ஞானம் படைத்தவர்கள் என்று உலகத்தினாலே பாராட்டப்படுகிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சிறுமைப்பட்டு நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். நாம் கர்த்தரை துதிக்கும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது, ஆராதிக்கும் போது, அவருடைய மகத்துவங்களை நாம் சொல்லும் பொழுது அவர்கள் கேட்டு அவர்களுக்குள்ளாய் விசுவாசம் வந்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். அவர்களுக்குள்ளாய் சந்தோஷம் வரும், அவர்கள் வாழ்க்கை மார்வடையும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எத்தனை பேர் பணக்காரர்கள் இருக்கிறார்கள், யோசித்து பாருங்கள். அவர்கள் எல்லாம் புறம்பே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, புகழ் இருக்கிறது, ஆனா சரீரத்துல பலவீனமா வியாதி வாய்ப்பட்டு சிறுமைப்பட்டு போய் அவர்களால் எதுவும் புசிக்க முடியாமல், சுவாசிக்க முடியாமல், அவர்கள் உலாவ முடியாமல் ஒரு அறைக்குள்ளாக கட்டிலுக்குள்ளாக அடைப்பட்டு அல்லது ஹாஸ்பிட்டல்ல படுத்து நிறைய அவர்கள் அவர்கள் ஆத்மாவிலே அவர்கள் மிகுந்த துயரப்பட்டு வேதனையோடு கூட. பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? அவர்கள் சிறுமைப்பட்டு தான் இருக்கிறார்கள் வியாதியினாலே. சில பேருடைய வாழ்க்கையில பெற்றோர்கள் என்ன செய்வ, பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை மிகவும் ஆசையாய் வளர்த்து ஆளாக்கி இருப்பார்கள். முதிர் வயதிலே பெற்றோர்களை பிள்ளைகள் கைவிட்டிருப்பார்கள். அவர்கள் புகலிடம் இல்லாமல் இங்கும் அங்கும் சிறுமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்படியாய் அநேக ஜனங்களை நாம் பார்க்க முடியும். இப்போது கூட நாம் பார்க்கிறோம், வேதத்துல அன்னாள் என்ற ஒரு ஸ்திரீயை வாசிக்கிறோம். கணவன் மிகவும் அன்புடையவன், மிகுந்த பிரியமுடையவன். ஆனால் அவள் சிறுமைப்பட்டிருந்தான். காரணம் என்னவென்று சொன்னால் அவளுடைய வாழ்க்கையில பிள்ளை இல்லை. அவள் ஒரு மலடி. அவர் மலடி என்று அழைக்கப்படும் போது எவ்வளவு சிறுமைப்பட்டிருப்பாள், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாள், எவ்வளவு துக்கப்பட்டிருப்பாள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தருடைய ஆலயத்துல சென்று தேவனை துதித்து மகிழும் போது அவளுக்கு கிடைத்தது ஒரு சமாதானம். கர்த்தர் அவளை நினைவு கூறி அவளுக்கு இதோ ராஜாக்களையே அபிஷேகம் பண்ணுகிற ஒரு கிங் மேக்கர் குழந்தையை சம விலை கொடுத்து ஆசீர்வதித்தார் அல்லவா? அவருடைய சிறுமை நீங்கி போயிடுச்சு அல்லவா? இன்னைக்கு கூட அநேக ஜனங்கள் இப்படியாய் குழந்தை இல்லாமல் மலட்டுத்தன்மையிலே குறைவோடு கூட இருக்கிறார். சில பேர் வேலை இல்லாமல் இருக்கலாம், சில பேர் திருமணமாகாது இருக்கலாம், சில பேர் வியாதியில் இருக்கலாம், சில பேர் பலவீனமா இருக்கலாம், சில பேர் தன்னுடைய பிள்ளைகளாய் கைவிடப்பட்டிருக்கலாம், அல்லது பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை தூக்கி எறிந்து விட்டிருக்கலாம். ஆகினால இப்படி அநேக ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? சிறுமைப்பட்டு இருக்கிறார்கள். யோபுவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் எவ்வளவு பெரிய செல்வந்தனாயிருந்தான். ஒரு நாள் பிசாசின் சோதனையிலே அகப்பட்ட போது அவன் எல்லாவற்றையும் இழந்து சரீர ஆரோக்கியத்தையும் இழந்து அவன் சிறுமைப்பட்டு போனான். அவன் நண்பர்களும் கூட அவனை நிதானம் இழந்து அவர்களை பேசினார்கள். அதே போல அவருடைய மனைவியும் கூட தேவனை தூஷித்து விட்டு மரித்து போய் என்று சொன்னார். பாருங்க, சூழ்நிலையெல்லாம் அவனுக்கு எதிராக இருந்த போதும் கூட கர்த்தர் மேல நம்பிக்கையாய் விசுவாசமாய் இருந்தான். ஆம், என் கர்த்தர் என்னை கொன்றுபட்டாலும் அவர் மீது நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி அவன் சிறுமையிலும் தேவனை மகிமைப்படுத்தினான், துதித்தான், ஸ்தோத்திரித்தான். அவன் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றி முன்னிலைமையை பார்க்கலும் பின்னிலைமையை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை தேவன் அவனுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தாராம். ஹல்லேலூயா. ஆகினாலே இன்னும் நாம் பார்க்கிறோம், அப்ரகாம் சீமான் என்று தான் அழைக்கப்பட்டான், எங்களுக்குள் மகாபிரபு என்று அழைக்கப்பட்டான். ஆனாலும் கூட நூறு வயது வரைக்கும் அவனுக்கு என்ன இல்லை, பிள்ளை இல்லாதவனாய் இருந்தான். ஆம், அவன் சிறுமைப்படுத்தப்பட்டு இருந்தான். கொஞ்சம் யோசிச்சு, அவனுடைய குமாரன் ஈசாக்கு, அவனுடைய மனைவி ரெபெக்காள், யோசித்து பாருங்க, இருபது வருஷம் மலடியா இருந்தான். அப்ப ஈசாக்கு தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளும் போது அவளுக்கு குழந்தை பிறந்தது என்று நாம் பார்க்கிறோம். பார்த்தீர்களா? இப்படியாய் சிறுமைப்பட்டு எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள். இதோ ஒரு மனிதனுக்கு அறுபது ஏக்கர் நிலம் இருந்தது. அவன் அவன் ஒரு வெளி வெளிநாட்டில வாழ்ந்து கொண்டிருந்தான், பெரிய செல்வந்தனா இருந்தான். அறுபது ஏக்கரை அவன் தானியங்களை விதைத்து ஒரு சமயம் அறுவடை செய்யும் பொழுது அதுல பூச்சி இருப்பதை கண்டுபிடித்து, அதோ அந்த கவர்மெண்ட்டை கூட இந்த பூச்சி பரவினால் எல்லா நிலங்களுக்குமே பரவிவிடும் என்று சொல்லி அந்த அறுபது ஏக்கரில் அவன் விளைந்த விளைவை சுட்டெரித்தார்கள். அந்த நிலமும் சுட்டெரிக்கப்பட்டது. பாருங்கள், அவனுக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம், எல்லாத்தையும் இழந்து மிகுந்த செல்வந்தனாயிருந்தான், மிகுந்த சந்தோஷமாயிருந்தான். அறுவடை மிகுதி எனக்கு இந்த வருஷம் என்று சொல்லி. ஆனால் அந்த பூச்சி வந்தபடியினாலே எல்லாவற்றையும் இழக்க நேரிட்டது. அது மற்ற நிலங்களிலும் பரவக்கூடாது என்று சொல்லி அரசாங்கம் அதை சுட்டெரித்தது. அந்த நிலத்தையும் சுட்டெரித்தபடினாலே அது மற்ற பலனுக்கு எதுவுமே உதவாமல் போய்விட்டது. அவன் ஒரே பெரிய பணக்காரன் திடீர்னு ஏழையாய் போயிட்டான். அவன் மனம் வெறுத்து தான் என்ன தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று சொல்லி அவன் எண்ணும் போது ஒரு சிறு பெண் ஏதோ அதே நிலத்தின் பக்கத்துல ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரித்து கொண்டு அவள் ஆடி பாடி அவள் ஓடிக்கொண்டது. அதை பார்க்கும்போது இவனுக்கு ஒரு மனதிலே ஒரு நம்பிக்கை வந்தது. இதோ இந்த சிறு பெண் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறார், நான் ஏன் நான் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும்? இதோ அவள் ஆராதிக்கிற தேவனை நான் ஆராதிப்பேன், அவரை துதிப்பேன், அவரை நம்புவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல வரும்போது அவன் வாழ்க்கையில பெரும் மாற்றம் வந்தது. ஆம், அவனுக்கு புதிய வாசல் திறந்து புதிய வழி கிடைத்தது. மீண்டுமாய் அவன் என்ன செய்தான், தன் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சான். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாய் அவன் வருமானம் பெருகி அவனும் ஒரு செல்வந்தனாய் மாறினான். மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவனாய் மாறினான். பார்த்தீர்களா, நம்ம வாழ்க்கையில நம்ம தேவனை துதிக்கும் போது, ஸ்தோத்திரிக்கும் போது, நம் செயலை பார்த்து, நம்முடைய நம்பிக்கையை பார்த்து, நம்முடைய விசுவாசத்தை பார்த்து, நம்ம தேவனை நாம் மேன்மை பாராட்டும் போது சூழ்ந்திருக்கிற சிறுமைப்பட்ட ஜனங்கள், ஏழை எளியவர்கள் மாத்திரமல்ல, எத்தனையோ ஐஸ்வர்யவான்களும் ஏதோ ஞானவான்களும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. பதவியில் இருக்க அவங்கெல்லாம் கேட்டு, அவங்கெல்லாம் பிரச்சனையில, கஷ்டத்துல, துன்பத்துல, வேதனை அதெல்லாம் கேட்டு அவர்கள் என்ன செய்வார்கள், இயேசுவினிடத்துல வருவார்கள். அல்லேலூயா. ஆகினால் தான் கர்த்தருக்குள் என் ஆத்மா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட அதை கேட்டு மகிமைப்படுத்துவார்கள், மகிழ்வார்கள் என்று சொல்லி இந்த இடத்துல நாம் வாசிக்கிறவர்களா இருக்கிறோம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல ஏழாவது அதிகாரத்துல ஆறாவது வசனத்தை வாசிச்சீங்கன்னா, சிறுமைப்பட்டவர்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம், சிறுமைப்பட்டவர் யாரா இருந்தாலும் சரி, இயேசுவினிடத்தில் வரும்போது, கர்த்தரிடத்தில் வரும்போது அவர் ஆறுதல் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ரெண்டு கொரிந்தியர் ஒன்னாவது அதிகாரம் மூணாவது வசனத்துல வாசிக்கிறோம், சகல விதமான ஆறுதலின் தேவன் என்று அழைக்கப்படுகிறார். பார்த்தீர்களா, அவர் பெயரே ஆறுதல் செய்யும் தேவன் என்றும் சகல விதமான ஆறுதல் தேவன் என்றும் அழைக்கப்படுகிறார். எல்லாருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. ஏதாவது ஒரு இடத்துல ஒரு இடத்துல பிரச்சனை இருக்கு. வேலையில பிரச்சனை இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனை இருக்கலாம், சரீரத்துல பிரச்சனை இருக்கலாம், பிசினஸ்ல பிரச்சனை இருக்கலாம். ஆனா அவர்கள்லாம் ஆறுதல் இல்லாமல் ஏதோ துக்கத்தோடு வேதனையோடு கூட வாழ்வதை அறியாமல் சிறுமைப்பட்டு போயிருப்பார்கள். அவர்களுக்கு முன்பாக நம் கர்த்தரை நாம் மேன்மைப்படுத்துவோம். முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு அவரை துதிப்போம், தோத்திரிப்போம், ஆராதிப்போம், அவர் மகத்துவங்களை கேட்போம், நாம் பாடுவோம், ஆராதிப்போம். அதை கேட்கும் போது அவர்கள் என்ன செய்வார்கள்? மகிழ்ச்சி அடைந்து தேவனிடத்தில் வருவார்கள். அல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தி மூணாம் அதிகாரம் வாசிப்பாருங்க. அவர் நமக்காக சிறுமைப்பட்டு அவர் பாதிக்கப்பட்டார். எல்லா பலவீனங்களும் அவர் ஏற்றுக்கொண்டார். சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் விழுந்ததாம். இயேசு கிறிஸ்து நம்முடைய சிறுமையெல்லாம் அவர் ஏற்றி சுமந்து தீர்த்தபடியினாலே நாம் சோக்க தேவையில்லை. எபிரேயர் ரெண்டு அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், சோதிக்கப்படுகிறவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மை போலவே அவர் சோதிக்கப்பட்டு பாடுகள் பட்டதினாலே சோதிக்கப்படுபவர்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவர் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், அவர் இந்த பூமியில மனிதனாய் வந்து மனுஷனுடைய எல்லா உணர்ச்சிகளும் உடையவராக எல்லாவற்றையும் அவர் அவர் அனுபவித்தபடினாலே நாம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம சிறுமைப்படும் போது, பிரச்சனையில் இருக்கும் போது நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த காணொலியை பார்க்க அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எப்போதும் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காணொலியை காண்கிற அனைவரையும் தேவன் ஆசீர்வதித்து அவர்கள் எந்த காரியத்தில் சிறுமைப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்து அவரை விடுவிக்கும்படியா நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அப்பா. நன்றி இயேசுவே. ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் வழிநடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். காணிக்கை கொடுத்த பிள்ளைகளை கர்த்தர் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பீராக. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையார் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்யம் ஐக்கியம் சந்தோஷம் ஆரைக்கெல்லாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா. God bless you everybody.